இது என்னோடய பழைய சாரியோட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸு நல்லா இருக்குதுன்னு உங்களுக்காக காட்டலாம்னு வீடியோ எடுத்தேன். இந்த blouse எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து நான் ஒரு சின்னதாக சாரியோட கிளாத்தை வச்சு work பண்ணது. இதோட work எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி work வச்ச ப்ளவுஸு நீங்களும் தச்சு போடணுன்னா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோட work எடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன். இது என்னோடய old blouse. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ப்ளவுஸு இன்னும் நான் நிறைய வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போடுறேன். இது எப்படி இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதோட வீடியோ கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். ஆனால் இது இல்லை, நான் இதே மாதிரி வேறு ப்ளவுஸை தான் தச்சு போடணும். நான் அப்போ இந்த மாதிரி பண்ணலை. இது தச்சு 10 இயர்ஸ் இருக்கும். இந்த ப்ளவுஸு எம்ப்ராய்டு ஒர்க்கோடு தான் இருந்துச்சு. நான் சாரியோட கிளாத்தை சிம்பிளாக வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் பைப்பிங் மட்டும் வச்சேன், அவ்வளோதான். ஆனால் பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. சரி போடலாமே அப்படிங்கிறக்காக போட்டேன்.